என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவருமே எதிலும் வெற்றியடைய முடியாது. போராட்டமே வெற்றியின் முதற்படி. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முதலில் தாழ்வு மனப்பான்மையை விடுத்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பயப்படாதே. அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்திவிடும். வாழ்க்கையில் தோல்விகளும் ஏற்ற இறக்கங்களும் வந்து போவது சகஜம் குழந்தையே. அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு லட்சியத்தை அடைவதை நோக்கி பயணப்பட வேண்டும். இதை விடுத்து கவலைப்படக்கூடாது. உன் லட்சியத்தை அடையும் எண்ணம் மட்டுமே உனக்கு இருக்க வேண்டும். தினமும் அலைந்து திரிந்து நீ படும் வேதனை அதிகமானது தான். கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லையே, மதிப்பதில்லையே என்று வருந்தாதே. அடுத்தவர் மனதை காயப்படுத்தியதற்கான வினையை காயப்படுத்தியவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். தைரியத்தை இழந்து விடாதே. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதே. அதை சமாளிக்கும் பக்குவத்தை கற்றுக்கொள்வதே சாலச் சிறந்தது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை குழந்தையே. அமாவாசைக்கு பிறகு உனது பணிகள் அனைத்தும் முடிவடையும். புதிய நபர்களை சந்திப்பாய். அவர்கள் உனக்கு உதவ முன்வருவார்கள். எந்த நேரத்திலும் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். கலங்காதே. அனைத்தும் மாறும் தங்கமே. உனக்கான நல்லதை மட்டுமே நான் செய்து தருவேன். உன் வெற்றிக்கு நடுவில் இடையூறாக உன் வாழ்வில் இந்த சிறிய சர்க்கிள் தோன்றுகிறது. உன் மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகின்றது. அந்த நேரத்தில் மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றிற்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடன் கூடிய நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டங்களா அந்த நேரத்தில் மனசுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றியே. உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பதைப் போன்று உணர்கிறாயா? நீ நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்கதியாய் நிற்கின்றேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் உன் கண்களை மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் சாயப்பா தாங்குகின்றேன் என்பதை மனமாற உணர்வாய். எதற்குமே அஞ்சாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை என்று உனக்குண்டு தங்கமே. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாயிருக்கும். அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்குண்டு குழந்தையே. நீ மகிழ்ச்சியுடன் கூடிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப் போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றாய். உன் சாயப்பா நிச்சயம் நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை மாற்றித் தருவேன். கடைசியில் எல்லாம் சரியாகும் என நம்பு.
சரியாகவில்லை என்றால் இது கடைசி இல்லை என நம்பு. எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. யாருக்கு பதில் சொல்லாவிட்டாலும் இறைவனுக்கு மட்டும் சொல்லியாக வேண்டும் என்பதை மறவாதே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்பி தவிக்கின்றா? ஏன் தடுமாறுகின்றா? எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏன் உனக்கு? நிலை என்ன ஆகுமோ என்ற கவலை. நான் இருக்கும் போது எதற்காக வீண் கவலை குழந்தையே? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். நான் உனது இல்லத்தில் வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். பிறகு எதற்காக பயப்படுகின்றாய்? நான் இல்லாமல் நீ எந்த முடிவையும் எடுக்க முடியாது. உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் நான் உதவிக் கொண்டிருக்கின்றேன். வெற்றி உனதே. இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும். உன் வேண்டுதல் நிறைவேறுமா என்று நம்புவதை விட உன் வேண்டுதல் நிறைவேறும் என்று மட்டுமே நம்பு. அதை நிறைவேற்றித் தருவது என்னுடைய பொறுப்பு குழந்தையே. என் அருகில் சிறிது நேரம் அமர்ந்து என்னை உற்று நோக்கினால் உன் மனதில் ஏற்பட்ட குழப்பத்திற்கு எல்லாம் தெளிவு பெறுவாய். தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது குழந்தையே. போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். மனதில் ஏகப்பட்ட குழப்பங்களை கொண்டுள்ளார். நம் வாழ்விலும் saiappa அற்புதம் எப்போது நிகழ்த்துவார் என்று உன் பொறுமைக்கான பலன் கிடைக்கப் போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். இன்று முதல் உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது தங்கமே. கலங்காதே. உனக்கானது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் முயற்சி காலம் பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும். வாழ்க்கை முழுவதும் நிம்மதி மட்டுமே நிறைந்திருக்க வேண்டும் என்றார். நிம்மதிக்கு முன்னால் நீ கேட்ட அனைத்தையும் மறந்திருக்க வேண்டும். ஆனால் நீ ஆசையை விடவும் தயாராக இல்லை. அதற்காக போராடவும் தயாராக இல்லை. ஒன்றை அடைய வேண்டும் என ஆசை இருந்தால் மட்டும் போதாது, அதற்காக போராடவும் வேண்டும் குழந்தையே. எளிதில் கிடைத்துவிட்டால் எதற்குமே இங்கு மதிப்பிருக்காதே. சொல்வது புரிகின்றதா? நம் எண்ணங்கள் வலியது. நாம் என்ன விதைக்கின்றோமோ அதையே அறுவடை செய்கின்றோம் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். மனதில் தீய எண்ணங்கள் இல்லாமல் அடுத்தவருக்கு நல்லது செய்யாவிட்டாலும் கெடுதல் செய்யாமல் மனசாட்சிக்கு பயந்து வாழுங்கள். அன்பு குழந்தையே, ஒரு விடயத்தில் நீ தடுமாறினால் அமைதி கொள். அதனை கட்டுப்படுத்தும் வழியை உன்னால் மட்டுமே அறிய முடியும். உனக்குள் இருக்கும் உன்னை நம்பாமல் உன்னால் அதனை வெற்றி கொள்ள இயலாது. பாதிக்கப்பட்டால்தான் என் வலி தெரியும். வெளியே நின்று ஆயிரம் சொல்லலாம் என சொல்லாதே. மனதை தொட்டு சொல். இதுவரை நான் எதிலிருந்து உன்னை காப்பாற்றவே இல்லையா என்று.
அன்று முடிந்த என்னால் இன்று மட்டும் முடியாமல் போகுமா? நம்பி இரு தங்கமே. ஒவ்வொரு முடிச்சாய் அவிழும். நான் உன்னை எல்லாவற்றிலிருந்தும் வெளிக்கொண்டு வருவேன். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரும். saiappa, முடிவே தெரியாத பாதையில் பயணிக்கின்றேன். முடிவில் நீ வழிகாட்டுவாய் என்ற நம்பிக்கையுடன் நின்று என் மீது நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளையை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். துன்பம் மனக்கவலை வந்தாலும் மனதில் வேதனை கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது உன்னை நிச்சயம் வந்து சேரும். எந்த ஒரு அதிசய மருந்தையும் விட வலுவான நேர்மையான மன அணுகுமுறை அதிக அற்புதங்களை உருவாக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நிச்சய மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை பாதுகாக்கவே ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றேன். மனிதர்கள் உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு உதவிகளை கொண்டு வருவேன். எந்த சூழ்நிலையாயினும் ஒருபோதும் சிந்திக்காமல் முடிவெடுக்காதே. பின்னர் வருந்தி பயனில்லை குழந்தையே. நிதானமாக என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி அமைப்பேன். உன் உயிரை நீ கரம் பற்றுவாய். கலங்காதே. வீணாக எதையும் நினைத்து குழம்பாதே. இன்று உன்னை காண உன் இல்லம் வந்து உன் குழப்பத்தை தீர்த்து வைத்து உன் குடும்பத்தின் மகிழ்ச்சியை நான் காப்பேன். உன் நிம்மதிக்கான வழி நல்லவனுக்கு விட்டுக் கொடு, கெட்டவனை விட்டுவிடு. நிம்மதியாக வாழலாம். என் பதிலுக்காகவும் உத்தரவுக்காகவும் காத்து கொண்டிருக்கின்றார். தயங்காமல் தொடங்கு செல்வமே. வெற்றி உனக்கே. துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் எல்லாம் வெற்றியாகும். என்னுடைய தாமதங்கள் எப்போதும் அற்புதத்திலேயே முடிவடைகிறது. கலங்காதே. எப்போது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகின்றதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. அவர்கள் நம்மை தேடி வரும் அளவிற்கு ஒரு மன சங்கடமான எதிர்கொள்ள முடியாத பிரச்சனை வந்தால் அதை நாம் ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடன் நம் saiappa இருக்கின்றார். அவர் நமக்கு கண்டிப்பாக நல்ல வழியை காட்டி அந்த சவாலை ஜெயிக்க உதவி செய்வார் என்று என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நான் இருக்க கவலை எதற்குனக்கு? காலங்கள் சாட்சிகள் மாறலாம். உன் தந்தை நான் என்றும் மாறமாட்டேன் தங்கமே. உன் வாழ்க்கை தரம் உயரப் போகின்றது. என் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. நீ என்றும் சந்தோஷமாக இருப்பாய். இப்போது நான் உன் வாழ்க்கையில் எப்படி அனைத்தையும் திருப்புகின்றேன் என்று பார். என்னுடைய வாக்குறுதிகளை பற்றிக்கொள். சிறந்த நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றன. ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காதே. உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் காரணம் உண்டு. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரவே அனைத்தும் நடக்கிறது. மனம் தளராமல் என்மேல் நம்பிக்கை வைத்து உன் கடமைகளை செய் தங்கமே. நான் உனக்கு துணையாக இருப்பேன். எத்தனை நாளும் உன் வாழ்வை செம்மைப்படுத்தி சோதித்ததெல்லாம் உன்னை பறிகொடுக்க அல்ல.
நல்வாழ்வில் சேர்க்கத்தான். எதற்காக இந்த வீண் எண்ணமெல்லாம்? நான் இருக்கின்றேன், அனைத்தையும் மாற்றியும் தருகின்றேன். நம்பி இரு. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. எனக்கு கேட்கும்படி மிக சப்தமாக நீ என்னை அழைக்கின்றாய். ஆனால் உனக்கு தெரியாமல் மிக ரகசியமாக நான் உன்னிடம்தான் இருக்கின்றேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்வேன். என் பரிபூரண அருள் ஆசைகள் உன்மேல் நிறைந்துள்ளது குழந்தையே. அழாதே. உன்னை விலகும் உறவுகளுக்காக ஏங்கி உன் மனதை வருத்திக் கொள்ளாதே. உன் அன்பு அவர்களுக்கு புரியும்படி நான் பாடம் கற்பிப்பேன். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒளியேற்றவே வந்திருக்கின்றேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். நிறைவேற்றும் வரை கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. என்னை நம்பினோர் கைவிடப்படார். சாயி சாயி என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? பக்தி என்பது ஆடம்பரமான பூஜைகள், அன்பளிப்புகள் இவற்றிலில்லை குழந்தையே. உள் மனதில் சாய்ராம் என்றால் நீங்கள் எங்கிருந்தாலும் ஓடோடி வருவேன். காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். நான் உன்னுடன் இருக்கும்போது கவலை எதற்குனக்கு? உன் மனபாரமெல்லாம் குறையப் போகின்றது. மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அழ வைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டுமே. தேன் ஊற்றி வளர்த்தாலும் பாவக்காய் குணம் கசப்புத்தான். சில உறவுகள் தேன் போல பேசினாலும் அவர்களின் உள்ளமும் கசப்புத்தான். வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது. விரும்பி தருவதில் பெரும் சுகம் வேறெதுவும் அதற்கு ஈடாகாது. நாம் நினைத்தாலும் நிரந்தரமாக இன்பத்தை இருக்க வைக்க முடியாது. அதை போலவே துன்பத்தை துரத்திவிடவும் முடியாது. அதுவாகவே வரும், அதுவாகவே போகும். இதுதான் வாழ்க்கை குழந்தையே. ஓர் அறையில் கண்ணை மூடி உன்னுள் உன்னை தேடு. தேட தேட நீ வருவாய். உன் நிலையை நீ அறிவாய். வாழ்வில் வெற்றியும் பெறுவாய். எல்லோருமே சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்று தான் ஆசைப்படுவார்கள். ஆனால் அது நம் கையில் மட்டும் இல்லை, நம்மை சுற்றி இருப்பவர்கள் கையிலும் தான் இருக்கின்றது. விட்டு கொடுத்து போகும் மனம் இருந்தால் விட்டு விட்டு போகும் மனம் வரவே வராது குழந்தையே. என் தங்கமே, வாழ்க்கையை இன்று தான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடமிருந்து ஒன்று எடுக்கப்பட்டால் அது பத்தாகி பெருகி உன்னிடமே திரும்ப வரும். உனக்கான புது தொடக்கம், புது வாழ்வு இன்று முதல் ஆரம்பமாகின்றது. இன்றைய நாள் உன் முயற்சி வெற்றி பெறட்டும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். இவனெல்லாம் எங்கே ஜெயிக்கப் போகின்றான் என்று சொன்னவர்கள் முன் இவன் எப்படி ஜெயித்தான் என்று யோசிக்கும் அளவிற்கு நான் உன்னை உயர்த்தப் போகின்றேன். உன்னுடைய கஷ்ட காலத்தில் நான் உன்னுடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் தான் உன்னால் இவ்வளவு தூரம் சமாளிக்க முடிகின்றது. நீ நான் உன்னை கண்டு கொள்ளவில்லை என்கின்றாய். நான் உன் கண்ணுக்கு முன்னால் உன்னை வைத்து வழிநடத்துகின்றேன். என் நாமத்தை சொல்லு குழந்தையே. தினமும் ஒருவருக்கு ஏதாவது ஒரு முறையில் உதவுவது என்று தீர்மானித்துக்கொள். ஒரு சிறு புன்னகை, ஆறுதல் வார்த்தை கூட உதவித்தான். மனிதர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடத் தயாராகின்றவன் பாக்கியவான். அவனோடு கைகோர்த்து யுத்த களத்தில் அவன் சார்பாக நான் நிற்கின்றேன். உன் இழிவுகளை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுக்கின்றேன். கலங்காதே, நான் உனக்கென்றும் துணையிருப்பேன். நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவர், சிலர் உன்னை வெறுப்பர். கவலைப்படாதே, இது உன் வாழ்க்கை, நீதான் வாழ வேண்டும். உன் தன்மானம் தோற்காது தங்கமே. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவாய். நான் வாழ வைப்பேன். உன் உள்ளம் நான் அறிவேன் குழந்தையே. தயங்காமல் முன்னேறு. உன் வாழ்க்கை பாதையை செம்மைப்படுத்துவேன். உனக்காக, உன் வழித்துணையாக, உன் நிழலாக உன்னுடனே துணையிருக்கின்றேன். எவ்வளவு தான் மேகம் மூடினாலும் வெளிவரும் நேரம் வரும்போது நிச்சயம் வெளிவரும் சூரியன். அதுபோல்தான் எவ்வளவு தான் மூடி மறைத்தாலும் ஒரு நாள் உண்மை ஆதாரத்துடன் வெளிவரும். என்று நீ அவமானப்படுத்தப்பட்டாய். ஆனால் உன் மனம் நான் அறிவேன். ஒரு நாள் ஊர் அறியவும் செய்வேன். இது ஒரு கசப்பான அனுபவம், அவ்வளவுதான் குழந்தையே. எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று யோசித்து தயங்கி நிற்காதே. என்ன நடந்தாலும் சமாளிப்பேன் என்று முயற்சியோடு முன்னோக்கி செல். நம்பிக்கை வைப்பதில் தவறில்லை. அதை எங்கே யாரிடம் வைக்க வேண்டும் என்பதே முக்கியம். நம் வார்த்தையால் ஒருவர் மனம் நிம்மதி அடைகின்றது என்றால் அதுவும் தர்மம்தான். எப்போதும் அன்பான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். எவர் மனதையும் காயப்படுத்தி விடாதீர்கள். உடலின் வலியை விட உள்ளத்தின் வலி மிக கொடியது குழந்தையே. வாழ்வது ஒரே முறை. அதை உனக்காகவும் சற்று வாழ பழகு. வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய். மிக பெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. நாம் நேசித்த அனைவரும் நம்மை விட்டு போனாலும் நம்மை நேசிக்கும் இறைவன் என்றும் நம்முடன் தான் இருக்கின்றார் என்பதில் திருப்தி கொள்ளுங்கள். வலிகள் தந்த காயங்களை விட சில வார்த்தைகள் தந்த காயங்கள் தான் அதிகம். உலகம் உனக்கானது, ஓடிக்கொண்டே இரு. உன்னை தடுக்கும் தகுதி இங்கு எவனுக்கும் இல்லை. உன்னை வெறுக்கும் தகுதியும் எவனுக்கும் இல்லை. நீ நீயாக இரு குழந்தையே. என் வைரமே, உன்னை விலகியவரும் விமர்சித்தவரும் உன் அருமை புரிந்து தேடி வருவார்கள். தூற்றிய மானிடர்கள் போற்றும் விதமாக உன்னை வாழ்க்கையில் நான் உயர்த்துவேன். பொறுமையோடு இரு. காலம் மாறும். உன் துன்பத்தில் இல்லாத உறவு உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை தங்கமே. நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். உன் சாயப்பா என்று உனக்கு துணையிருக்கின்றேன். சாயி என்று மட்டும் கூப்பிடு. பிறகு நடக்கும் அதிசயத்தை நீயே உன் கண்குளிரக் காண்பாய்.
இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.